ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். கண்ணனம்பெருமான் பாண்டவ தூதனாக துரியோதனின் அவைக்கு செல்லுகின்றான். அப்போ என்ன நடந்ததுன்னா, துரியோதனன் கண்ணனம்பெருமான் வர்றத அறிஞ்சு அங்க இருக்கக்கூடிய அவையோரிடம் என்ன சொன்னான்னா, கண்ணனுக்கு நாம் மரியாதை செய்யக்கூடாது, அவன் வரும்பொழுது யாருமே எழுந்திருக்க கூடாது அப்படின்றத சொன்னான். ஆனா அங்கிருந்த துரோணர், பீஷ்மர் முதலான பெரியோர்கள்லாம் என்ன சொன்னா, இல்ல அதே மாதிரி பண்றது ச சரியில்லை, அந்த மாதிரிலாம் மரியாதை கொடுக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொன்னான். அப்போ துரியோதனன் சொன்னான், நான் ராஜா, ராஜா சொல்றதுதான் நீங்க கேட்கணும், நான் சொல்றேன் யாருமே எழுந்துக்க கூடாது அப்படின்னா. இல்லை மற்றவர்கள்லாம் என்ன சொன்னான்னா, சரி நீங்க நீங்க என்ன சொல்றீங்களோ, நீங்க என்ன பண்றீங்களோ அதை நாங்கள் பின்பற்றுகின்றோம் அப்படின்னு சொன்னான். கண்ணனம்பெருமான் வரார், உள்ள நுழையிறார். நுழையும் போது துரியோதனன் பார்க்கறான், அவன் சொல்லி இருந்தது யாருமே எழுந்து நிற்க கூடாதுன்னு. ஆனா எப்போ கண்ணனம்பெருமான் உள்ளே வந்தானோ எல்லாருமே எழுந்து நின்றிருந்த நின்றுட்டு இருந்தா அவருக்கு மரியாதை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ அவர்களை பார்த்து துரியோதனன் கேட்டான், எதுக்காக எல்லாரும் எழுந்தீங்க? அதுலயும் அங்க இருக்கக்கூடிய கர்ணனை பார்த்து, என்ன கர்ணா, நீ கூட நான் சொல்றதை கேட்க மாட்டியா, எப்படி எழுந்துக்கலாம் அப்படின்னா. கர்ணன்லாம் சொன்னானா, ராஜா நீங்க எழுந்துட்டீங்க, உங்களை பார்த்து நாங்க எல்லாரும், நீங்க எழுந்ததுனால நாங்க எல்லாரும் எழுந்தோம் அப்படின்னா. துரியோதனன் தன்னுடைய அபிமானம் அழிந்து கண்ணனை பார்த்த உடனே அவனுடைய அபிமானம் அழிந்து, ராஜாங்கிற அந்த அபிமானமும் அழிந்து, தன்னுடைய கர்வமும் அழிந்து எழுந்து நின்றான். அந்த க்ஷணம் அவனுக்கு அந்த அபிமானம் போயிற்று. அது மாதிரிதான் பெருமாளை நாம் சேவிக்க சேவிக்க நம்முடைய அகங்காரம் அபிமானங்கள் சென்றுவிடும் அப்படின்றதுதான் இங்கு அழகா aandaal அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழேன்றதுல தெரிவிச்சிருக்கா. aandaal திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.